அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, இப்போது இறைவனுடைய திருநாமங்கள் இந்த பீஜாட்சரம் காயத்ரி எல்லாம் கொடுத்துறாங்க எவ்வளோ, அதில் ஏதாவது ஒன்று எடுத்து தினமும் ஏதோ ஒரு ஈவினிங்லேயோ இல்லை காலையிலையோ அதை இடைவிடாமல் பண்ணியிருந்தா அது கடைசி முடிவில் அந்த முக்தி மோட்சன்ற நிலையை போய் அடைய முடியுமா?
அடைய முடியும். பொண்டாட்டி புள்ளுக்குட்டிலாம் இல்லைன்னா கல்யாணம் ஆயிடுச்சா?
இப்போது ஆயிடுச்சுங்க ஐயா.
அப்புறம் எங்கே இந்த முக்தி மோட்சத்துக்கு போகிறதுக்கு?
ஏன் ஐயா இப்போது வீரபிரம்மங்கார் அவங்களாம் இல்லறத்துல இருந்து வீரபிரம்மங்காரு
குடும்பத்துக்கு தான் போகணும். யார்? வீரபிரம்மங்காரம் நீ ஒன்றா?
இல்
வீரபிரம்மங்காரம் இளமையிலேருந்து அதில் வந்தார். அப்புறம் கல்யாணம் பண்ணார், குழந்தை குட்டி பெற்றார். ஆனால் நீ இடைப்பருவத்தில் எல்லாம் வந்துக்கிற. அதனால் மற்ற மகானை உன் கூட ஒப்பிடாத. உன் லெவலில் என்ன பார், அதுதான் உனக்கு நல்லது.
சரிங்க ஐயா. ஆனால் இடைவிடாமல் பண்ணால் கூட அதை அடைய முடியும்.
ராமகிருஷ்ணர் கூட கல்யாணம் பண்ணிக்கினார்.
ம்
ஆனால் பொண்டாட்டி கூட வாழலை. அவர் பொண்டாட்டி அம்மாவை அம்மாவா நினச்சிக்கினார் பொண்டாட்டியை.
ம்
நீ நினைப்பியா? அதனால் மற்ற மகான்களை தான் கூட ஒப்பிடக்கூடாது. நம்ம தகுதி என்ன அதை தான் பார்க்கணும்.
ம் சரிங்க ஐயா. ஆனால் அதுமாரி அடைய முடியாதுங்களா ஐயா?
முடியாது.
ஆ, யோகத்து மூலியமாக தான் அடைய முடியும்.
கல்யாணம் பண்ணாமல் பிரம்மச்சாரியாக இருந்து படிச்சீன்னா அடையலாம்.
ம் ம்
அதெல்லாம் பண்ணின்னு குழந்தை குட்டியை பெற்ற பிறகு நீ அதுங்களுக்கு சீர் பண்ணுறது தான் உனக்கு நேரம் சரியாக இருக்கும். நீ எங்கேருந்து படிக்கிறதுக்கு நேரம், மனம் எங்கே நிற்கும்? மனம் நிற்காது.
ம்
மனம் அழியணும். அவங்களுக்கெல்லாம் மனம் அழிஞ்சவங்க.
ஆ.
நீ மனம் இருக்குது, மனம் இருக்கிறதால முக்தி மோட்சத்துக்கு வழியே கிடையாது. எவனுக்கு ஒருத்தனுக்கு மனம் இல்லையோ அவன் தான் முக்தி மோட்சத்துக்கு போக முடியும். மனங்கிறவங்கெல்லாம் உலகத்தில் தான் வாழ முடியும்.
அப்போ இல்லற வாழ்க்கை இல்லாமல் அந்த திருநாமத்தை கொண்டாதான் அது முக்தி மோட்சம்.
அப்படி போனால் போகலாம்.
இல்லற வாழ்க்கையில்
ஆனால் இல்லற வாழ்க்கை ஆரம்பித்த பிறகு இறைவனுடைய நினைப்போடும் இல்லறத்தையும் சீராக நடத்தணும்.
ம்.
அதான் வாழ்க்கை.
அப்புறம் ஐயா, இறைவனுடைய இதிகாசங்கள்லாம் இருக்குது ஐயா.
ம்
அதில் தேவேந்திரன் ஏதோ தப்பு பண்ணுறாரு, பிரம்மாவை போய் நாடுவார், உலகம் அழிய போதுன்றதுக்கோசம் ஐயா.
சொல்லி போட்டோம்.
அதுக்கப்புறம் அவர் வந்து ருத்ரனை போய் நாடுவாங்க, இடையில போயிட்டு விஷ்ணுவாண்ட போவாங்க, மந்தார மலையை கடையணும் அப்படின்வாங்க.
எது ஒன்றா பண்ணட்டும்பா. ஆமாம். ஆ
இது எல்லாமே உடல் தான் இருக்குதுன்னு தெரியும் ஐயா.
ஆ அது போக போக தெரிஞ்சிடும்.
ஆனால் எங்கெங்கன்னா எதுன்னு எனக்கு விளக்கம் கொடுக்கணும் ஐயா.
இப்போ தானே ஒரு பாடம் வாங்கிக்கிற, 10 பாடம் வாங்கும்போது புரியும் உனக்கு.
அப்படிங்களா ஐயா? சரிங்க ஐயா.
அதனால் அது வரைக்கும் காத்துரு.
ஃபஸ்ட்டு வந்து நான் சாமியெல்லாம் கும்பிட்டது இல்லைங்க சாமி. ஏதோ பேருக்கு சாமி கும்பிடுவேன். பக்தினா என்னன்னு தெரியும் காட்டுனீங்க.
சரி
கடவுள் எங்கே இருக்குன்றதை காட்டுனீங்க.
சரி
எப்படி பேசுகிறதுன்னு தெரியல, படபடன்னு இருக்குது. இத்தனை பேர்த்தையும் நான் வீடியோவில் தான் பார்த்துருக்கேங்க சாமி.
சரி.
இங்கே வந்து பார்க்கும்போது மனசுக்கு ஒரு படபடப்பு இருக்குது.
ம்
ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இவங்கெல்லாம் கடந்து வந்த பாதையில் நானும் கடக்க போகிறேன்றது ஒரு சந்தோஷமா இல்லை எனக்குள்ளே படபடப்பு இருக்கிறதுனால ஒரு பதட்டமா, எதை சொல்கிறதுனே தெரியல.
ரொம்ப சந்தோஷம்.
1000 கேள்விகள் இருந்துச்சு சார். இங்கே வந்து கேட்க மனம் இல்லை.
என் மனம் வந்து படபடன்னு ஒரு மாதிரியாக படபடப்புது. இது பூரா வீடியோவெலாம் பார்த்தோம் பூரா, இதெல்லாம் எங்கே பார்த்தோம் என் கூட பார்த்தோம் தெரியாதுங்க சாமி எனக்கு.
ஆ ஆ
இப்போ முத முதல் பார்க்கும்போது ஏதோ ஒரு கடவுள் நம்மளெல்லாம் இங்கெல்லாம் கொண்டு வந்து ஒன்று சேர்த்து வச்சுருக்காரோன்னு மனசுக்குள்ளே ஒரு ஆதங்கமாக இருக்குங்க சாமி.
ஆ சந்தோஷம்.
இது எதனாலங்க சாமி?
இது மனசு இது வரைக்கும் நீ இது மாதிரி இடத்துக்கு போகல, இது வரைக்கும் இது மாதிரி பார்க்கல.
ம். ம்.
இப்போ புதுசாக பார்க்கும்போது அந்த படப்பட போகிறது.
ம்.
சில பேர் ஸ்கூலில் எடுத்துன்னு போய் சேர்த்தா தைரியமாக போய் உட்காந்து படிப்பான்.
ம்.
சில பேர் டீச்சர் எதிர உட்காந்துனா கை காலெல்லாம் ஓதுரும் இல்லையா?
ம். ம். ம்.
சில பேர் கல்யாணம் பண்ணோன்னே ரொம்ப சந்தோஷமாக போவான் பொண்டாட்டிட்டுக்குன்னு.
ம்.
சில பேர் பொண்டாட்டிட்டு போகும்போது படப்படப்பாடு போவான். அவன் நினைப்பு தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ம். சரிங்க சாமி. இந்த படபடப்பு குறைஞ்சிருங்களா இல்லை இப்படியே இருக்குங்களா?
குறைஞ்சிட்டோம் குறைஞ்சிட்டோம்.
ம். சரிங்க சாமி.
4 வாட்டி பழகினீன்னா எல்லாமே குறைஞ்சிடும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சாமி. உங்கள் மூஞ்சியை பார்க்குறதுக்கே எனக்கு திருப்தியாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம். சரி,
முதல் வணக்கம் சாமி.
ரொம்ப வணக்கம்.
ரொம்ப இன்னொரு கேள்விங்க சாமி.
சொல்லுப்பா.
குருவும் சீடரும் எப்படிங்க சாமி இருக்கணும்?
குருவு
குருவும் சீடரும் எப்படிங்க சாமி இருக்கணும்?
அது மாதிரிலாம் இந்த காலத்தில் யாரும் இருக்க முடியாது.
அப்படி இருக்கணும்னா நான் என்ன பண்ணணுங்க?
உன் பொண்டாட்டி இருக்குதா?
நாங்கள் என்ன பண்ணணுங்க சாமி? பொண்டாட்டி இருக்காங்க சாமி.
கொன்னுன்னுமே.
கொல்லணுமாங்க சாமி?
ஆமாம்,
ஏதோ அது ஏதோ இந்த இதோ பாதைக்கு வரலைன்னா நான் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன் சாமி.
முடியுமா?
வந்துட்டேன்.
அதுதான்ப்பா இது இவ்வளோ சிக்கல் இருக்குது இதில்.
ம். இப்போ ம். ம்.
ஏன் சொல்கிறேன்னா, ஒரு குருன்னா சீடன் எப்படி இருக்கணும்?
ம்.
கிணத்துல குதிட்டான்னா குதிக்கணும்.
ம்.
ஏன் குதிக்க சொல்கிறேன்னு கேள்வி கேட்கக்கூடாது.
ம். சரிங்க சாமி.
அப்படிப்பட்ட சீடனை தான் குரு காப்பாற்ற முடியும்.
ம். ம்.
அப்படிப்பட்ட சீடன் தான் குரு சீடனோட உறவு இருக்க முடியும்.
ம்.
குடும்பம் குழந்தை குட்டியெல்லாம் வச்சுக்கின்னு குரு சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது.
ம். சரிங்க.
ஏன்னா இங்கே நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு கேட்டுப்பீங்க, வீட்டுக்கு போனோன்னே பொண்டாட்டி சொல்கிறது தான் கரெக்டுன்னு கேட்பீங்க.
ம்.
இது இயற்கை இது.
ம். ம்.
அதனால் குரு சொல்கிறபடியெல்லாம் வாழ முடியாது.
சரிங்க சாமி.
ஆனால் குரு சொல்கிற காட்டின பாதையில் பயணம் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு நல்லது.
சரிங்க. இப்போ முன்னாடியெல்லாம் கறி, மட்டன், சிக்கன் எல்லாமே சாப்பிடுவேங்க சாமி.
ம்.
இப்போ ஒரு 7 மாதமாக வந்து எதுவுமே சாப்பிட்றது இல்லைங்க.
இங்கே மனுஷனே அறுத்து சாப்பிட்டவங்களாம் கூட வந்தான்.
ஆ, இல்லைங்க சாமி, சாப்பிட்டது இல்லை.
என்ன கடைசியில் என்ன பண்ணிட்டான், மனுஷனை சாப்பிட்டுவேன் சாதம் கூட சாப்பிட மாட்டேன் நான், இனிமேல் கடவுள் தான் எனக்கு ஓணுன்னு உட்காந்து என்னவெல்லாம் இருக்கிறான்.
ஆ. சரிங்க சாமி.
அதனால் கடைசி வரைக்கும் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி இன்றைக்கி நான் மட்டன் சாப்பிட்றதில்ல, கறி சாப்பிட்றதில்லன்னு ஒரு நாள் விட்டுறது.
சரிங்க சாமி. நானே
ஒரு ஆள் வந்தான் ராஜாஜின்ட்டு, உங்கள் ஊருக்காரர் தான்.
சரிங்க சாமி. ம்.
அவர் வந்த உடனே பெரிய ஆரவாரம் பண்ணிட்டார்.
ம். ம்.
நான் இது மாதிரி கறி மீன்லாம் ஆடு கோழியெல்லாம் வெட்டி சாப்பிடுவேன், இனிமேல் நானும் வெட்டுறதில்ல, யாரையும் வெட்டவும் கொடுக்குறதில்ல.
சரி.
அவர் சாம பாத்திரம் பண்ணி இது விட்றவர், வாடகைக்கு விட்றவர், ராஜாஜின்னிட்டு, உங்கள் ஊர் தான், தாராபுரம் தான்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க. ம். சரிங்க சாமி.
அவர் பாத்திரம் பிரியாணி செய்யறதுக்குன்னா கொடுக்க மாட்டார்.
சரிங்க சாமி.
அந்த மாதிரி இருந்தவர் இப்போ மாட்டார்த்து துண்ணுக்கிறாரு.
ம். ம்.
அதனால் வார்த்தைகள் நம்ம ஒரு பாதையில் போனோம்னா கடைசி வரைக்கும் அதை கடைப்பிடிக்கணும்.
சரி
ஏதோ பாதி நாள் இருக்குது, பாதி நாள் மாறி போகிறதால பாவம் தான் வந்து சேருமே தவிர புண்ணியம் வராது.
சாமி, இதுக்கு முன்னாடி குண்டாங்க மண்டாங்க வாழ்ந்துருக்கேங்க சாமி.
ஆ
இப்போ ஒரு 6 மாத காலமாக என்னைய நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிறேங்க சாமி.
அதை தான் சொல்கிறேன். இதை வாழ்நாள் ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுங்க.
எல்லாத்துலேயுமே என் மூச்சு எங்கே போகிறோம்.
6 மாதமாக கண்ட்ரோல் பண்ணது பெரிய விஷயமே இல்லை.
சரிங்க சாமி.
ஒரு குடிக்காரன் இருப்பான், வீட்டில் திட்டுவாங்க, சண்டை வந்துடும், வறுமை வந்துடும்.
ம். சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இனிமேல் நான் குடிக்க மாட்டேன்னுடுவான்.
சரிங்க சாமி.
சத்தியமே பண்ணிவிடுவான். போய் சத்தியம் பண்ணிவிட்டு 4 நாளைக்கு பல்ல கட்சி சுற்றி நிற்பான்.
சரிங்க சாமி. ம்.
5வது நாளைக்கு எவனா ஒருத்தன் கூட சேர்ந்தான்னா நான் குடிக்கல, அவன் தான் வாங்கி கொடுத்தானுவான்.
ம்.
கட்சியில் உங்க தாலி அத்தன் போய் குடிச்சிட்டு வருவான். அந்த மாதிரி ஆகிடக்கூடாது.
நானே அப்படி இல்லைங்க சார்,
கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி நிலையாக நில்லுங்க.
நானே அப்படி தான் சாமி இருந்தேன் ஒரு கட்டத்தில்.
அதை தான் சொல்கிறேன். நீ இல்லை, உன்னை சொல்லலாமா, சொன்ன கோச்சிக்க மாட்டேன் நீ.
ம். ம்.
அதனால தான் நான் பொதுவாக சொல்கிறது.
அது என்னைத்தான் சொல்ல வரீங்கன்னு தெரியுதுங்க சாமி. அப்புறங்க சாமி, கருப்பசாமிங்கிறது இந்த உலகத்தில் இருக்கா இல்லையாங்க சாமி?
அதெல்லாம் கருப்பு சாமி கிடையாது, சிவப்பு சாமி கிடையாது. இருக்கிறது ஒரு சாமி, ஈஸ்வர சாமி.
சரிங்க சாமி.
போ.
சரிங்க சாமி.
பிறப்பதற்கு முன்னெல்லாம் பிறங்குமாறதெங்கனே, பிறந்து மண் இறந்து போய் இருக்குமாறதெங்கனே, குருத்தி நீர் சொலாவிடில் குறிப்பில்லாத மாந்தரே, அறுப்பனே செவி இரண்டும் அஞ்செழுத்து வாளினால். எப்பா நீ வந்து எனக்கு ஒரு விஷயத்த சொல்லணும், அது இல்லை இது இல்லைன்ற எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிற, எனக்கு ஒரே ஒரு ரகசியத்தை மட்டும் சொல்லிடேன். ஐயா கிட்ட ஒருத்தர் வந்தார். சாமி நான் போகாத ஊர் இல்லை, போகாத கோயில் இல்லை, சுத்தாத ஊரே கிடையாது, எனக்கு எல்லாமே தெரியும், படிக்காத புத்தகம் இல்லை, நாட்டு நடப்புலேருந்து ஆன்மீக வாழ்க்கையிலேருந்து இன்ன வரைக்கும் எதெல்லாம் தெரியுமோ எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டேன் சாமி. இனிமேல் நான் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றுமே இல்லை. யார்கிட்ட வந்து சொல்கிறாரு? சொல்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்கலையா? ஐயா தானே கிடைச்சாரு. அப்படியா சாமி, சரி உக்காரு சாமி. சரி சாமி, எல்லாத்தையும் படிச்சுட்டேன், உன்னை விட ஒரு புத்திசாலி உலகத்திலே இருக்காது. ஏன்னா ஒரு புத்திசாலி எப்படி இருப்பான்னா, தான் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறவன் புத்திசாலி. எல்லாத்தையும் படிச்சுட்டேங்க, இனிமேல் ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிட்டானா அவனை விட முட்டாள் உலகத்தில் ஒருத்தன் கூட கிடையாது. ஏன்னா பெரியவங்க எல்லாம் சொல்கிறாங்கப்பா, கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்ற மாதிரி. அவர் வந்து ஐயா கிட்ட சொல்கிறாரு, சாமி இனிமே நான் படிக்க வேண்டியது ஒன்றுமே இல்லை சாமி, எல்லாத்தையும் படிச்சுட்டேன், இனிமே நான் தெரிஞ்சிக்க வேண்டியதில்லை, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படியா சாமி, உட்காருங்க சாமி, ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு மட்டும் சொல்லுங்க சாமி, உங்களை பற்றி நீங்கள் என்ன சாமி படிச்சீங்க? இது என்னை பற்றி படிக்கிறதா? உன்னை பற்றி உனக்கு தெரியாமல் ஊரில் இருக்கிறதெல்லாம் பற்றி தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதெல்லாம் யமன் வரும்போது நீ படித்ததெல்லாம் வந்து எங்க இவ்வளோ படிச்சிருக்காங்க, இவ்வளோ பயங்கரமான படிப்பாளிங்க அப்படின்னு அது வந்து முன்ன வந்து நிற்குமா? நிற்காதே. எனக்கு எல்லாமே தெரியுங்க, அது வந்து முன்ன நிற்குமா? நிற்காதே. எல்லாம் எப்போ வரைக்கும் இந்த உடலில் மூச்சுன்ற ஒன்று நிற்க வரைக்கும் தான் இந்த மூச்சுக்கும் இந்த உடலுக்கும் ஒரு போராட்டம் நடக்கும். அந்த போராட்டம் வரும்போது நாம் கற்ற கல்வி வராது, நாம் சேர்த்து வச்ச செல்வம் வராது. அப்போ எதுதான் சாமி வரும்?
ஐயா சொல்லுவார், ஓடிக்கிட்ட பிச்சையும் உவந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமேன்றார். எப்பா யமன் வரும்போது இந்த ரெண்டு பொருளும் முன்னாடி வந்து நிற்கும்பா. எந்த ரெண்டு பொருள்? நீயா உன்னை கேட்கறதுக்கு முன்னாடி ஓடி போய் அவனை தர்மம் பண்ண, அந்த தர்மம் உவந்து செய்த தர்மமும். அதை எப்படி பண்ணுமா? உன் மனசு பாரபட்சம் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா பண்ணுமா. வந்துட்டான் கடங்காரன் மாதிரி வந்துட்டானுங்க, இது வேற ஒரு செலவுக்கு வச்சிருந்தேன் அப்படின்னு அந்த தர்மம் பண்ணால் கூட அந்த வேண்டா வெறுப்போடு பண்ணாமல் உவந்து பண்ணுமா. ஒரு அம்மா தனக்கு சாப்பாடு கிடைக்கல, குழந்தை இருக்குது, கை குழந்தை இருக்குது, ஆனால் தனக்கு சாப்பிடலையா சாப்பாடு கரெக்டாக தட்டில் சாப்பாடு போடும்போது சாப்பிடும்போது குழந்தை அழுவுது. அந்த குழந்தை அழும்போது நீ அழுதுனேரு, நான் நல்லா சாப்பிட்டு வரேன்னா அம்மா சொல்லுவாங்க. அப்படியே தட்டை தூக்கி ஓரம் போட்டுட்டு 1000 பசி இருந்தால் கூட அவங்க காலையில் சாப்பிட்டாங்களோ இல்லை சாப்பிட்டு எத்தனை வேலை ஆகுதோ அதெல்லாம் கூட கிடையாது, அந்த தட்டை அப்படியே தூக்கி போட்டு ஐயோ என் குழந்தை அழுதுன்னு அந்த குழந்தைய அள்ளி தான் மாரில் அணைச்சி நீ சாப்பிட்ற ராஜா அப்படின்னு ஊட்டுற மாதிரி இறைவன் நம்மளை அள்ளி அணைக்கணும். அப்போது ஒரு தர்மன்றது அந்த தாய் மாதிரி ரொம்ப சந்தோஷமாக பண்ணணும். இதை நான் பண்ணுவேன் அப்படின்னு உவந்து பண்ணணும். வேண்டாம் வெறுப்பாக பண்ணால் அந்த தர்மத்தினால எந்த பயனும் இல்லை. அப்போது அறிவுன்றது எப்படி இருக்கணும்? உலக அறிவு இந்த கூட்டில் உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னை காப்பாற்றும். இந்த கூட்டை விட்டு உயிர் போனால் உலக அறிவு இந்த உடல் போன மாதிரி அப்படியே உளுந்து கிடைக்கும். அது வந்து நம்மளால் நமக்கு முன்னாடி வந்து நிற்கவே நிற்காது, நம்ம கூடவும் வராது. அப்போ தர்மம் மட்டும்தான் அங்கே வருமானா? தர்மம் மட்டும் வராதுப்பா, இந்த தர்மத்து கூட இன்னொரு பொருளும் வரும். யார் சொல்கிறது? திருமூலர் சொல்கிறார். நீ செய்கிற தர்மம் வரும் சத்தியம். ஆமாம், நீ செய்கிற தர்மம் நீ எத்தனை பேர் கேட்டாலும் அது வந்து உன்னை காப்பாற்றும்பா. அது கூட இன்னொரு பொருளும் வரும். என்ன பொருள்? நீ செய்யக்கூடிய தவமும் நீ எத்தனை பேர் வைத்தாலும் அது உன்னை கரை சேர்க்காம அது ஓயவே ஓயாது. அப்போ ரெண்டு பொருளுக்கு உன்னை காப்பாற்றக்கூடிய சக்தி உண்டு. உலகத்தில் அதை மீறின சக்தி வேற ஒன்றுமே கிடையாது. ஒன்று தர்மம், ஒன்று நாம் செய்யக்கூடிய தவம். இந்த ரெண்டையும் நீங்கள் சிறப்பாக செஞ்சுங்க. காசு பணம் இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை தர்மம் பண்ணக்கூடிய அந்த தன்மை நமக்கு இறைவன் கொடுக்காம கூட இருக்கலாம், கவலை வேண்டாம். தவத்தையாவது சிரத்தையோடு பண்ணால் அந்த தவம் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நம்மளை காப்பாற்றி கரை சேர்க்காம விடாது. ஏன்னா தவம்ன்றது இந்த ஒன்றும் சுடாத பானையை சுட்ட பானையை ஆக்க போகுது.
ஒரு குழவனு மண்பாண்டம் செய்கிறாரு. நல்லா மண்ணை போட்டு ஒரு மண்ணை பூமியிலேருந்து மண்ணை வெட்டி எடுத்துன்னு வந்து அதை பாண்டம் செய்கிற அளவுக்கு தண்ணியும் மண்ணையும் கலந்து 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 மிதித்து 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 அந்த மண் எந்த பாண்டமும் செய்யக்கூடிய ஒரு பக்குவத்துக்கு வந்த உடனே அவர் என்ன பண்ணார், ஒரு சக்கரத்தில் வச்சு வச்சு அதை தேவையான வடிவத்துக்கு அந்த பாண்டத்தை கொண்டு வருவார். சரி, இந்த பாண்டத்தை கொண்டு வந்தால் மட்டும் போதுமானா, இந்த பாண்டம் கரை சேரணும்னா இந்த பாண்டத்தை கொண்டு போய் சுடணும். சுடாமல் பாண்டம் ரெடி ஆயிடுச்சு சுடலை அப்படின்னு திரும்ப வச்சார்னா அது ஒரு மழைக்கு திரும்பவும் கரைஞ்சி மண்ணாக போயிடும். மாதிரி இந்த பிறவிகள் இந்த ஆன்மாவை இந்த மனசை சுட்டு நாம் பக்குவப்படுத்தலைன்னா அந்த மண் திரும்பவும் ஒரு பிறவி எடுக்கிற மாதிரி இந்த மனம் இன்னொரு பிறவியை நமக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அப்போ என்ன பண்ணணும்? குயவன் மண்பாண்டத்தை எப்படி சுட்டா இன்னொரு வாட்டி பிறவி இல்லையோ, இந்த யோகத்தின் மூலயமா இந்த மனசை சுட்டு இந்த பக்குவம் நமக்கு வந்ததுன்னா நமக்கும் கூட பிறவிகள் இருக்காது. அப்போ சுடணும்னா யோகம் பண்ணணும். யோகம் பண்ணோம்னா துருத்தியை அணையாமல் பார்த்துக்கணும். ரொம்ப கஷ்டம்தான் சாமி, ரொம்ப கஷ்டம். மூச்சு விடவே தெரியல சாமி. நல்லா இழுப்பா, நல்லா விடு, வரலையே சாமி. என்னப்பா நீ பிறந்ததுலேருந்து ஓடிங்கிறதுப்பா மூச்சு. சாமி மூச்சு ஓடுதா இல்லையானே தெரியல சாமி, அது எப்படி சாமி நான் கவனிக்கிறது அப்படின்றாங்க. அப்போது இவ்வளோ நாள் காப்பாற்றி கரை சேர்த்துக்கு அந்த பொருள் ஒன்று இல்லைன்னா தியாகம்னு கூட மாட்டாங்க. இந்த பணத்தை எப்போ எடுப்பீங்கன்னு கேட்பாங்க. அப்போது எனக்கு மரியாதை கொடுக்கறது இந்த ஒரு பொருள் தான். ஆனால் இந்த ஒரு பொருளை நான் போகிற வரைக்கும் திரும்பி கூட பார்க்கறதில்ல. எப்போ திரும்பி பார்ப்போம்? மூச்சு திணறும். அப்படியே அள்ளி அணைச்சி போய் இனிமேல் நம்ம வீட்டை வச்சு சமாளிக்க முடியாது, என்ன பண்ணலாம், ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போய் சேர்த்துடலாம். அங்கே போனால் மூச்சு விட திணறும். அப்போ தான் மூச்சு மேலே நமக்கு வரும், ஐயோ போன மூச்சு வருமா வராது தெரியல, பக்கு பக்குன்னு இருக்குதே, மூச்சு விட இவ்வளோ சிரமமாக இருக்குதே. எப்போ மூச்சு சகஜமாக ஓடும்போது நம்ம ஒரு நாளும் திரும்பி பார்க்கல. என்னைக்கு மூச்சு விடவே சிரமப்படுறோமோ அன்னைக்கு தான் இந்த மூச்சோட மகத்துவம் தெரியும். தெரிஞ்சு என்ன புண்ணியம் சாமி, நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிழிக்க ஆரம்பிச்சிட்டான். கண்டிப்பாக அவன் கிழிச்சிருவான். அப்போது இந்த உடல்லேருந்து உயிர் பிரியும் போது எனக்கு எவ்வளோ அறிவு வந்து என்ன புண்ணியம், அந்த அறிவை என்னை காப்பாற்ற போதா? காப்பாற்றவே காப்பாற்றாத. அப்போ என்னப்பா பண்ணணும்? இந்த உடல் உயிர் இருக்கும்போதே அந்த மரண தருவாயில் இருக்க அந்த பக்குவம் வாழ்கிற காலத்திலே வந்ததுன்னா நீங்கள் தான் யோகி. யோகின்றவங்க ஏதோ வானத்துலேருந்து குச்சவங்க இல்லை, இருக்கும்போதே ஒரு பணத்துக்கு சமமாக வாழ்ந்தால் அவங்க யோகி. ஆனால் எல்லாருக்கும் அந்த வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நம்ம தெரிஞ்சிருக்கணும், இன்னைக்கு இல்லைனாலும் என்னோட வாழ்நாளில் ஒரு நாள் நான் அந்த நிலையை அடைஞ்சிருவேன். ரமணர் சொல்கிறாரு, யாரே? பகவான் ரமணர் சொல்கிறாரு, 10 வயசில் அப்படிப்பட்ட ஒரு ஞானம் வந்து ஓடி போனவர் குடும்பத்தை விட்டுட்டு அப்பா அப்பான்னு கூப்பிட்டேன், வாடா ராஜான்னு கூப்பிட்டேன், வாடா ராஜான்னு அள்ளி அணைச்சிக்கினாரு. இப்போவும் நான் அப்பா அப்பான்னு கூப்பிட்றேன். ஆனால் இந்த மனுஷன் நம்மளை திரும்பி கூட பார்க்க போலையே. ஆனால் அப்போ நான் யாரை தான் அப்பான்னு கூப்பிட்டேன்? ஒரு கேள்வி வந்த உடனே ஒரு குழந்தை பருவம். ஒரு குழந்தை பருவன்றது பாவ புண்ணியம் இல்லாத பருவம். ஒரு குழந்தைக்கு பாவ புண்ணியமே பிறந்தது எல்லாத்துக்கும் பாவ புண்ணியம் கிடையாது. ஒரு குழந்தைக்கு அவங்க பண்ணக்கூடிய செயலுக்கு எந்த விதமான பாவ புண்ணியமும் கிடையாது. ஏன் சாமி கிடையாது? மனுஷனாக பிறந்தா பாவ புண்ணியம் இருக்குமே, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பாவ புண்ணியம் வருமே? கிடையாது. அந்த குழந்தை எப்போ ஆசை வச்சு எப்போ இது எனக்கு வேணும்னு முடிவு பண்ணுதோ அன்னைக்கு தான் பாவ புண்ணியமே தொடரும். அது வரைக்கும் பாவ புண்ணியமே தொடராது. அங்கே இருக்கிறது ஒரு உயிருக்கான இயக்கம் மட்டும்தான், மனமானது அங்கே இயங்கலை. அப்போ மனம் என்னைக்கு செயல்படுதோ அன்னைக்கு தான் பாவ புண்ணியமே நமக்கு வரும். சரிங்களா? அப்படிப்பட்ட பக்குவமான நிலையில் இருந்த ரமணரேக அவரோட வாழ்க்கை வரலாறு சொல்கிறாரு. இப்படி ஒரு ஏகாந்த நிலை, ஒரு வெள்ளை பேப்பர் மாதிரி என் மனம் எப்போ ஆச்சுன்னா அந்த நிலையை நான் எட்டி பிடிக்கவே 20 வருஷம் நான் காத்து நின்றேன். யார் சொல்றது? ஏற்கனவே அவர் வெள்ளை பேப்பர் தான் இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு மகானுக்கு இவ்வளவு காலம் ஏற்பட்டதுன்னா நம்மளை மாதிரி கலர் கலராக சாயம் போட்டவங்களுக்கு நமக்கு எவ்வளவு காலம் தேவைப்படும். அந்த பொறுமையும் அந்த வைராகியமும் நமக்கு இருந்தால் நம்ம வாழ்நாள்லையும் நமக்கு அப்படி ஒரு நாளை இறைவன் கொடுப்பான். காத்திருக்க கற்றுக்கணும். ஒரு கோழி முட்டை போட்டுது, முட்டை போட்டு போயினே இருக்குது. எத்தனை முட்டை போடுற வரைக்கும்? அடுத்த முட்டை உருவாகாத வரைக்கும். இனிமேல் என்னால் முட்டை போட முடியாத ஒரு சூழ்நிலை வந்தோடனே அந்த முட்டை தான் என்னோட வம்சம். அந்த முட்டையை நான் குஞ்சு பொறிச்சு ஆளாக்கி கரை சேர்ப்பேன். கோழியோட குணம் என்ன தெரியுங்களா? என்ன சாமி கோழியோட குணம்? நாய்க்கும் கோழிக்கும் ரெண்டு ஒரே வித்தியாசம்தான். என்ன வித்தியாசம்? அதுக்கு 4 காலு, இது 2 காலு. அதுக்கு வித்தியாசம். நாய் வாழும் நிமித்த முடியாது, கோழியும் சும்மா நிற்காது. அது தூக்குங்கிற அந்த ஒரு நொடி கூட டக்கு டக்கு தூங்கவே தூங்காது. நம்மளை மாதிரி ஈத்து போகிறதெல்லாம் தூங்கவே தூங்காது. கண்ணை மூடின மாதிரியே இருக்கும், அடுத்த செகண்டு கண்ணு வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, எப்பவுமே பூமியை நோண்டிக்கினே இருக்கும். இது எதனா கிடைக்குதா, அங்கே எதனா கிடைக்குதான்னு எப்பவுமே ஒரு தேடல் உள்ள ஒரு ஜீவன் அந்த கோழி. ஆனால் அவ்வளோ மோசமான ஒரு குணம் உள்ள அந்த கோழி கூட தன்னோட வம்சம் வாழணும்னு அடுத்து நான் அதை போட்டு வைக்கா போட்டு அந்த முட்டையெல்லாம் வச்சு ராஜா வந்து உக்காருன்னு உட்கார வச்சா நாள் ஃபுல்லாக எங்கேயும் போகாது. மறுநாள் சம்மந்தப்பட்டவங்க தூக்கின்னு வந்து டேய் போய் சாப்பிட்டு வாடான்னு விட்டா மட்டும்தான், கொஞ்சம் தண்ணி வச்சா மட்டும்தான் அது ஏந்துக்கும். அது வாழ்நாள்லாம் எப்படி வாழ்ந்தது? சதா சர்வகாலமாக அந்த பூமியை நோண்டிக்கினே இருந்த ஒரு ஜீவனு தன்னோட வம்சத்தை காக்கணும், இதுதான் தன்னோட குடும்பம், நம்ம விருத்தி ஆகணும்னு ஒரு முட்டையில் போய் உக்காஞ்சதுன்னா அது வரைக்கும் இருந்த குணத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு எப்படியாவது இதை குஞ்சு போச்சணுன்னு தான் கிட்ட இருக்கிற அனலை அந்த முட்டைக்கு செலுத்துது. ஒரு அறிவு இல்லைன்றோம். உண்மையிலே இப்போ யாருக்கு அறிவு இல்லை?
ரொம்ப சந்தேகம் தான் சாமி. நமக்கு தான் சாமி அறிவு இல்லை, எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது சாமி. அப்போ எவ்வளோ பக்கம் வருது பாருங்க. ஒரு அஞ்சறிவு ஜீவனாது, அதை கூட சொல்ல முடியுமான்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு ஜீவனு கூட தன்னோட வம்சத்தை காப்பாற்றணும்னு தன்னோட பசி பட்டினி தாகத்தெல்லாம் மீறி குஞ்சு பொரிச்சணும்னு உக்காந்துருக்குது ஒரு இடத்துல, உக்காந்துருக்குது ஒரு இடத்துல. நல்லா நோட் பண்ணிங்க. ஆனால் நம்மளை காப்பாற்றி கரை சேர்க்கறதுக்கு ஒரு குருநாதர் பாடம் கொடுத்து உக்காருங்கன்னா உட்கார மாட்டோமே சாமி. தொண்டெல்லாம் காஞ்சி போச்சு சாமி, காலெல்லாம் வலிக்குது சாமி, வயசாயிடுச்சு சாமி, அந்த கோழி மாதிரி ஆகிட்டேன் சாமி. அப்போது ஒரு ஒரு விஷயமும் உழைப்பு இல்லாமல் எதுவுமே கிடைக்காது. அந்த கோழி கூட வந்த மாதிரியே இருந்ததுன்னா கடைசி வரைக்கும் அந்த முட்டை பொரிக்கவே பொரிக்காது. அது பொரிக்கணும்னா இது உழைக்கணும். தன்னோட பசி தூக்கம் தாகம் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு இடத்துல ஒரு குறிக்கோளோட உக்காந்தால்தான் அந்த முட்டை கூட குஞ்சு பொரிக்கிற பக்குவம் வரும். நாமளும் கூட பசி தாகம் பட்டினின்னு அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உக்காந்தால் மட்டும்தான் அங்கே குஞ்சு பொரிக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே நமக்கும் ஞானமானது ஊறும். இல்லைன்னு சொன்னால் கோழி முட்டை மாதிரி ஆம்லெட்டு போட தான் உதவும்.